பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு நன்றி தெரிவிக்கும் வீடியோ. எதற்கு நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 8 நாளைக்கு முன்னாடி தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் திரு நாச்சான் அவர்கள் வந்து வசிப்பதற்கு வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது, ஏற்கனவே இருந்த வீடு வந்து தீக்கிரையாகி அதில் இருந்த பொருட்கள் எல்லாம் நான் கொஞ்சம் சேதமாகி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பொருட்கள் வந்து சேதமாகி ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை. 2 குழந்தைகளோட மனைவியோட அந்த ஒரு ஓலை குடிசையில் அவர் வாழ்ந்துக்கிட்டு தான் ஒரு பொதுநல சேவைகளை வந்து செய்கிறாரு. ஆர்டி ஆர்வலராக அவர் வந்து பயணம் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து நம்ம ஒரு உதவி கேட்டிருந்தோம் நம்ம சேனலில். நாச்சானுக்காக நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகள் நீங்கள் தாராளமாக வந்து உதவி செய்யலாம் அப்படிங்கிறதாக நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ எண்ணற்ற உறவுகள் வந்து உதவி செய்வீங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம சேனலில் தொடர்ச்சியாக நிறைய பேருக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம கேட்கக்கூடிய உறவுகளுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க. அதனால் தொடர்ச்சியாக எல்லாருமே உதவி செஞ்சுட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால் குடும்பம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். அதையும் தாண்டி ஒரு சில உறவுகள் வந்து நீங்கள் உதவி செஞ்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து 10,000 ரூபா வரைக்கும் வந்து பண்டு வந்து கலெக்ட் ஆகிருக்கு. அதை வச்சு அவர் வந்து தற்போது வந்து அந்த ஒரு ஜல்லி மண் இந்த மாதிரி வாங்கி வந்து தற்போது வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. அதுபோக ஆர்டி ஆர்வலர்கள் கூட்டமைப்பை சேர்ந்த ஒரு சில பேர் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முயற்சி பண்ணி ஒரு சில ஆயிரங்களை வந்து பணம் தயார் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம ஒரு பொருளாக வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கோம். இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து கம்பிக்கு வந்து நாங்களே பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதாக நாச்சான் வந்து சொன்னார். ஸோ அதை முழுமையாக பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம், மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் போட்ட இந்த வீடியோவுக்கு இவ்வளோ தூரம் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்க உறவுகளுக்கு நான் வந்து நன்றி தெரிவிக்கிறேன். அவங்களோட பேரை மட்டும் நான் வாசிக்கிறேன். எவ்வளோ பண்டு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேணாம். ஏன்னா குறைச்சும் கொடுத்தவங்க இருக்காங்க, கூடவும் கொடுத்தவங்க இருக்காங்க. ஆகவே வந்து கூட கொடுத்தவங்கள நம்ம எல்லாம் வந்து ஓ இவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இவங்க ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குற மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம வந்து அந்த பணம் எவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லாமல் எந்தெந்த உறவுகள் பணம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பேரை நம்ம வந்து வாசிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி இப்போ இல்லை இப்போ தாங்க இந்த வீடியோ நான் பார்க்குறேன், நான் நாச்சானுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளையும் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த திரையில் தோன்றக்கூடிய QR கோடு, இந்த கூகுள் பே, இந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் நாச்சானுக்கு வந்து நேரடியாகவே நீங்கள் உங்களுக்கு கிடைத்த அந்த நீங்கள் நினைத்த தொகையை வந்து நீங்கள் அவருக்கு செலுத்தலாம். மேலும் தகவல் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருக்கிறேன். பொதுவாகவே இந்த வீடியோக்களுக்கு வந்து நான் கமெண்ட் ஆஃப் பண்ணிடுவேன். நிறைய பேர் என்னென்னா ஏன் கமெண்ட்டை வந்து ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கமெண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில உறவுகள் வந்து புரிந்து கொள்ளாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி பொழப்புறீங்க, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், எதோதுக்கும் செலவு பண்ணுவாங்க. எதோ எங்கே ஃப்ராடு, ஏகப்பட்ட ஃப்ராடு ஏமாற்றங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் விட்டுருவாங்க.
இந்த உண்மைத்தன்மை உள்ள ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும்போது அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து கமெண்டில் எழுதிட்டாங்க அப்படின்னா அதை சம்மந்தப்பட்ட நபர்கள் படித்து பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த வீடியோவில் கமெண்டை ஆஃப் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ இந்த வீடியோவிலையும் அந்த காரணத்துக்காண்டி தான் நம்ம வந்து கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோமே தவிர மற்றபடி எந்த உள்நோக்கமும் கிடையாது. நம்ம சேனலை நம்பக்கூடிய உறவுகளுக்கு மட்டுமான செய்தி தான் இது. யாரையும் நம்ம கட்டாயப்படுத்தியோ வற்புறுத்தியோ நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும் நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அது சரியானது இல்லை, அது தர்மமும் கிடையாது. ஆகவே விருப்பப்பட்ட உறவுகள் வந்து நீங்கள் உதவி செய்யலாம் தாராளமாக. வந்து அதை குறித்து ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர் RTI பொறுப்பாளர் திரு கந்தசாமி அவருடைய நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு நாச்சான் சம்மந்தமான தகவல்களை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ அந்த பேர் பட்டியலை வாசிச்சுட்டு நன்றி தெரிவிச்சுக்கலாம். கல்பனா ராமசாமி அப்படிங்கிற சகோதரிக்கு மனமார்ந்த நன்றிகள். ரெங்கசாமி சுப்பையா அப்படிங்கிற சகோதரருக்கு மனமார்ந்த நன்றிகள். சரவணன் அப்படிங்கிற சகோதரருக்கு மனமார்ந்த நன்றிகள். ராமச்சந்திரன் சகோதரருக்கு மனமார்ந்த நன்றிகள். ரஞ்சித் சகோதரருக்கு மனமார்ந்த நன்றிகள். முருகன் சகோதரருக்கு மனமார்ந்த நன்றிகள். முருகேசன் சகோதரருக்கு மனமார்ந்த நன்றிகள். நான் தான். முகேஷ் சர்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஆனந்த் காமாட்சி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அர்த்தா மோகன் இந்த நபருக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை, நண்பருக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ராகவேந்திர ராஜன், ஸோ அவங்களுக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சிவராமன் சிவா அவங்களுக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பவுல்ராஜ் அவங்களுக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நந்தகுமார் அவர்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பாண்டி சகோதரருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சுந்தர் சகோதரருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நிஷாந்த் சகோதரருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆக இத்தனை சகோதர சகோதரிகள் வந்து நீங்கள் உதவி செஞ்சுருக்கீங்க. நம்முடைய சேனல் வீடியோ பார்த்துட்டு மனமார்ந்த நன்றிகள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் தான் வந்து பண்டு, 10,000த்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா கம்மியாக தான் பண்டு வந்து கலெக்ட் ஆகிருக்கு. ஸோ மேற்கொண்ட உதவிகள் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்பிக்கை இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் நேரடியாகவே நாச்சானை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். உங்களுடைய உதவிகளை பொருட்களாகவோ அல்லது நீங்கள் வேறு ஏதாவது செய்யணும்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரு சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு சப்போர்ட் நம்மளால் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு மன திருப்தி நம்மளுக்கு இருக்கும். எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதை நம்ம ஒரு சகோதரருடைய வாழ்வாதாரத்துக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு உதவி செஞ்சோம் அப்படிங்கிறது ஒரு நம்மளுக்கு ஒரு திருப்தியை தரும். அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவை வெளியிடுகிறோம். மற்றபடி இதில் எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. எல்லோரும் இங்கு நன்றாக இருப்போம். தர்மம் நிச்சயம் ஒரு நாள் தலை காக்கும். நன்றி.